பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் வருதாடா, புரியுதா?
ஆமாம்மா.
எவ்வளவு வந்தாலும் தங்கலையே மகனே. உன் வாழ்க்கையில வந்து உன் பண கஷ்டங்களையும் பாதிப்பு ஏற்படுது, மக்களாலையும் உனக்கு இடைஞ்சல் ஏற்படுது, புரியுதா?
ஆமாம்மா. ஆமாம்மா. ம்.
கால் செருப்பு திருடு போச்சு ஞாபகம் இருக்குதாடா?
ஆ, ஞாபகம் இருக்கு.
கால் செருப்பு எடுத்துன்னு போய் உன் பேரை வச்சு உனக்கு வந்து தொழிலில் கட்டு, குடுக்கல் வாங்கல கட்டு, பைத்தியக்கார ரூபத்தில் இருக்கணும்.
ம். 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 ம்.
குடும்பத்துக்குன்னு போனாவே சலுப்பு சங்கட்டம் கூச்சல் குழப்பம், கெட்ட கெட்ட சொப்பனம், தொழிலுக்கு போனால் மூதேவி, புரியுதா?
ம். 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 புரியுதும்மா.
பண கஷ்டங்களும் வருது, மன கஷ்டங்களும் வருது. வீட்டுக்கு போனால் ஒரு குணம், வெளியில் வந்தால் ஒரு குணம்.
ஆமாம்மா.
இப்போ ரெண்டரை வருஷமாக இருந்தே உன்னை ஆட்டி தான் படைக்குது, புரியுதாடா?
ம். புரியுது.
மெய்யா பொய்யா மகனே?
மெய்தாம்மா.
இந்த ரெண்டரை வருஷமா இருந்து உனக்கு தெரியறது ரெண்டரை வருஷம், ஆனால் உனக்கு தீங்கு செஞ்ச நாலு வருஷம்.
ஆ.
இந்த நாலு வருஷமா இருந்தே பைத்தியக்கார ரூபத்தில் கூட நீ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு.
ம். ம்.
இது முன்னோர் செஞ்ச தர்மத்தினால நீ உயிரோட இருக்கிற, இல்லைன்னா மண்ணோட மண்ணை நீ பசுமா ஆயிட்டு இருக்கணும்.
ம்.
வண்டியிலே அடிபட்டு, புரியுதா?
ம். புரியுது.
வண்டியிலேருந்து தவறி விழுந்த ஞாபகம் இருக்குதாடா?
ஆ, அது ஆ, இருக்குமா.
நாலு வருஷமா இருந்தே, நாலு வருஷத்தையும் நாலு வருஷத்தையும் அஞ்சு மாதம் பதிமூணு நாள் ஆகுது உனக்கு பம்பு சூனியம் செஞ்சு.
ம். ம். ம்.
அதிலிருந்தே பண கஷ்டமும் மன கஷ்டமும், தொழிலுக்கு போனால் பணம் பாக்கி வராது, வந்தாலும் தங்காது.
ம்.
குடும்பத்திலே ரெண்டு மனமாகப்பட்டது உண்டு.
ம்.
இன்று போய் நாளை வானுதான் நாளை தள்ளின்னு இருக்குது.
ம்.
உன் நேரமும் சரியில்லை, உனக்கு சதியும் உண்டு, புரியுதா மகனே?
ம். புரியுது.
தெய்வத்துடைய குறையில்லை, மாண்டவங்க குறையில்லை, மனையால குறையில்லை, மக்களால் வந்தது போறாம பொச்சல் கொடுத்து சதி செய்யணும் திட்டத்தில் வந்தது.
ம். ம்.
நாளுக்கு நாள் நீ அசிங்காகணும், கேவலாகணும், கெட்ட பேர் எடுக்கணும்.
ம்.
மற்றவங்களுக்கு வந்துட்டு கொடுத்ததை வாங்கக்கூடாது, வாங்கினதை திருப்பி கொடுக்கக்கூடாது, சோர்ந்து சொலண்டு இருக்கணும். பார்க்கறதுக்கு தான் குடும்பமாக இருக்குது, புரியுதா?
ம். சரிம்மா.
உனக்குன்னு போட்டது தான் கட்டு, கால் செருப்பு தான் திருடு போட்ட ஞாபகம் இருக்குதாடா?
ஆ, இருக்கு.
கால் செருப்பு எடுத்துன்னு போய் தான் உனக்கு சதி உருவாகின்னு இருக்கிறாங்க.
ம்.
நீ எந்த நாள் வந்தாலும் அந்த கட்டை நான் உடச்சி கொடுக்குறேன்.
ம்.
அந்த கட்டை உடைச்ச பிறகு காளி கோயிலாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி, மாதத்துக்கு ஒரு நாள் போய் நீ எள்ளெண்ணெய் வாங்கிட்டு போய் தீபம் போடு.
ம். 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 ம்.
வர கஷ்டத்தை நான் தீர்த்து கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
உன் நேரமும் சரியில்லை, உனக்கு சதியும் உண்டு, புரியுதாடா?
ம். ம்.
இப்போ வேலை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க.
அதுதான் மகனே, தொழில் மூலியத்துல சதியால உருவாக்கி தான் மகனே இது எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டுன்னு சொல்றேன்.
சரி. இப்போ வேலை வேறு ஏதாவது வேலை கிடைக்குமா? இல்லை சொந்த ஊர்லேயே போயிடலாமா? இல்லை சொந்த தொழில் தான்?
இல்லை மகனே, வேலையாகப்பட்டதை நான் கிடைக்க வைக்கிறேன்.
ம்.
புரியுதா?
சரிம்மா.
அவன் சொந்த ஊருக்கு போனாலும் மன கஷ்டங்களும் வரும், சின்ன
ம்.
ம், சரிம்மா.
சின்ன பிரச்சனைகள் வரும்,
ம்.
சரிம்மா.
சலுப்பு சங்கடம் ஏற்படும்.
சரிம்மா.
நீ அந்த சொந்த மண்ணு மனைக்கு வேண்டாம், புரியுதா?
சரிம்மா. சரிம்மா.
இதே நீ இவன் இருக்கிற இல்ல இடத்துல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள மதம் மாறின இடத்துல ரெண்டு மொழி பேசுகிற மொழித்துல நான் அறுபத்தஞ்சு நாளில் இவன் நேரம் நல்லா இருந்தால் ஆறு நாள்லேயே கூட வழி காமிப்பேன்.
சரிம்மா. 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 சரிம்மா.
ம்.
சரிம்மா.
இவனுக்கு டைம் வந்து சரியில்லை.
சரிம்மா.
அதான் பொண்ணு தூக்கணும், பொருளை தூக்கணும், மண்ணு மண்ணியை தூக்கணும், செய்கிற தொழிலில் நஷ்டம் ஏற்படணும்.
சரிம்மா.
ஆண் மூலியத்துலேயும் பெண் மூலியத்துலேயும் சதி செஞ்சு தான் இவனை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி தொழில் மூலியத்தில் கெட்ட பேர் வாங்கி வெளியே அனுப்பணும்னு திட்டம் போட தான் சதியால் உருவாக்குனது.
சரி.
ம்.
சரிம்மா.
அதனால சொந்த மண்ணு மனைக்கு வேண்டாம் மகனே.
சரி.
அதே இல்ல இடத்துல அறுபத்தஞ்சு நாளில் நான் மதம் மாறின நாலு ரூபத்தில்
சரி. சரிம்மா.
ம்.
நான் தொழில் அமைச்சு கொடுக்குறேன் மகனே.
அம்மா, பையன்
அ பையனோட உடல்.
அவனுக்கு வந்து பிறந்ததே வந்து சண்டியில் பிறந்துன்னு இருக்கிறான் மகனே.
ம்.
சண்டியில் பிறந்ததுனால சலுப்பு சங்கட்டம் நிம்மதி இல்லை. ஆஸ்பத்திரி நாட்டு வைத்தியனாலே வேண்டிய வாய்ப்பு உண்டு.
ம்.
அவனுக்கு நரம்புனால பாதிப்பு கூட ஏற்படும், ரத்தத்தினால பாதிப்பு ஏற்படும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு தெய்வத்துக்கு வந்து உசுருக்கு ஒரு உயிர் வாங்கி விடுறேன்னு வேண்டிக்கின்னு அவனுக்கு சளி பிடிக்காத அளவுக்கு பார்க்கணும்.
ம். ம்.
ஆஸ்பத்திரி மூலியம் தான் நீ பார்க்கணும், புரியுதாடா?
ம். சரிங்கம்மா. அப்
இப்போ அந்த ம் சரி சரி.
சொல்லு.
அப்பா அம்மா உடம்பு எப்படி?
அவங்களுக்கு உடம்புக்கு அவங்களுக்கு ரத்தத்தில் பாதிப்பு இருக்குது.
ம்.
அது கவர்மெண்ட் மூலியத்துலேயே ஆஸ்பத்திரி மூலியமே நான் சரி பண்ணி கொடுக்குறேன், கவலைப்படாத.
சரிங்கம்மா.
வீட்டுக்காரம்மா.
ஆமாம், மனைவி அவங்களுக்கு எப்படிம்மா நல்லா?
அவளுக்கு அடி வயிற்றுல கொஞ்சம் வேணா இருக்குது மகனே, மன குழப்பங்கள் இருக்குது. அவன் நேரெலாம் நல்லா இருக்குது.
ம்.
கொஞ்சம் பிடிவாதக்காரி, அகராதிக்காரி, கொஞ்சம் உள்ளாளுக்கு சம்மதப்பட்டவோ நீயா பார்த்து தான் விட்டு கொடுத்து போகணும்.
ம். ம். சரிங்க.
அவன் நேரெலாம் நல்லா இருக்குது, நீ கவலைப்படாத.
ம்.
வீடு வீடு
சரிங்க.
ஆமாம்.
சரி.